அறிமுகப்படுத்திய ஐயா அவர்களுக்கு நன்றி. வேளாண்மையின் வேதம் உணர்ந்தவர், பன்னாட்டு கருத்தரங்குகளிலும் தன் சிந்தனைகளை சிறகடிக்கச் செய்தவர், சர்வதேச அளவில் வேளாண் பயிற்சி அளித்தவர், பெரியார் பல்கலைக்கழகத்தை தரவரிசை பட்டியலில் முன்னிறுத்தி ஒளிப்பிழம்பாய் தானும் மிளிர்ந்து தன் இடத்தையும் மிளிரச் செய்யும் பாங்கு நம் விழா நாயகரின் சிறப்பு. பெரியார் பல்கலைக்கழகத்தின் துணைவேந்தர் போற்றுதலுக்குரிய பேராசிரியர் முனைவர் R.ஜெகநாதன் ஐயா அவர்களை வாழ்த்துரை வழங்க வேண்டி அன்புடன் அழைக்கின்றோம்.
சுழன்றும் ஏற்பின்னது உலகம், அதனால் உழந்தும் உழவே தலை. இங்கே குழுமியிருக்கும் அனைவருக்கும் என்னுடைய மாலை வணக்கம். டிரினிட்டி மகளிர் கல்லூரியில் வெள்ளி விழா ஆண்டுக்காக என்னை ஒரு மாதத்திற்கு முன்னே அழைத்தார்கள். ஆனால் என்னுடைய குறிப்பிட்ட நாளில் என்னால் கலந்து கொள்ள முடியவில்லை. ஏழாம் தேதி அன்று கலந்து கொள்வதாக இருந்தேன். அதற்கு முன் எனக்கு பல்கலைக்கழகத்தின் சார்பில் ஒரு பெங்களூரில் ஆராய்ச்சிக்காக ப்ராஜெக்டுக்காக ஒரு ப்ரெசன்டேஷன் பண்ண வேண்டியிருக்கு. அதனால் அதை கருதி என்னால் இப்பொழுது வர முடிந்ததனால் காலை எங்கள் பல்கலைக்கழகத்தின் ஆட்சிக்குழு கூட்டத்தை முடித்துக்கொண்டு உடனே புறப்பட்டு வந்தேன். மகளிர் கல்லூரியில் நிறைய மகளிர்கள் எப்போவுமே நமது நண்பர் நல்லுசாமி அவர்களுடன் எப்பவும் கலந்துரையாடுவது உண்டு. அவர் பள்ளி ஆரம்பிக்கும் போது, டிரினிட்டி பள்ளி ஆரம்பிக்கும் போது அதிலிருந்து என்னுடைய தொடர்பு இருக்குதுங்க. எனக்கு அங்கே பல்கலைக்கழகத்தில் என்னுடைய ஜூனியராக வந்து ஜாயின் பண்ணி அங்கே இருந்தார். இருந்தாலும் எனது எப்போ நான் என்னுடைய மகனை டிரினிட்டி பள்ளியில் சேர்ப்பதற்காக முயற்சி செய்து கொண்டிருக்கும் போது தான் அவரை முதல் முதலில் நான் சந்திக்க முடிஞ்சது. அப்பொழுதிருந்து வளர்ச்சி கண்டு கொண்டிருக்கிறேன், அவருடைய வளர்ச்சி. இந்த மகளிர் கல்லூரி வெள்ளி விழா ஆண்டை நோக்கி வெள்ளி விழா ஆண்டை கொண்டாடி கொண்டிருக்கும் சமயத்தில் என்னுடைய வாழ்த்துக்களை கூறி, மேலும் இது நூற்றாண்டை நோக்கி செல்ல வேண்டும் என்னுடைய விருப்பத்தை தெரிவித்துக் கொண்டு, இந்த கல்லூரியில் படிக்கும் மாணவிகளுக்காக ஒரு சில அறிவுரைகள். எப்போவுமே என்னுடைய அறிவுரை, என்னை எப்போவுமே கல்லூரி நாள் கிராஜுவேஷன் டேக்கு தான் கொடுப்போம் கூப்பிடுவாங்க, பட்டம் ஏற்பு விழாவுக்கு. ஸோ இந்த பட்டம் ஏற்பு விழாவில் நான் எப்போவுமே கலந்து கொள்வதுண்டு. அப்போ கலந்து கொள்ளும்போது என்னுடைய உரையை ஆங்கிலத்தில் உரையை முடித்துக்கொண்டு கடைசியாக தமிழில் வந்து ஒரு சில வார்த்தைகள் கூறுவதுண்டு. எதற்காக என்றால் மாணவர்களின் நலன் கருதி, மாணவர்கள் இப்பொழுது மாணவிகளாக இருக்கும் உங்களுக்கு என்னுடைய அறிவுரையை, அதாவது அறிவுரைன்னு சொல்கிறத விட என்னுடைய வேண்டுகோள், எப்போவுமே அப்படி தான் சொல்வேன். It's my request to follow certain routines. எப்போவுமே நம்ம கடமைகள்னு சிலது இருக்குது. அந்த கடமைகளை தாண்டி நம்ம சிலதெல்லாம் யோசனை பண்ணுறதே இல்லை. உதாரணமாக நம்மளுடைய நலவாழ்வு, மனவாழ்வு, அறிவுத்திறன், இதெல்லாம் வளர்த்து கொள்வதற்காகத்தான் இந்த எப்போவுமே இந்த வழக்க முறைகளை அல்லது ரொட்டீனை தினமும் எப்படி மற்ற வேலைகளை செய்கிறார்களோ அதே போல் இது ஒரு ரொட்டீனாக ஃபாலோ பண்ணணும் அப்படிங்கிறது தான் என்னுடைய வேண்டுகோள். முதல் ரொட்டீனாக நான் சொல்கிறது எப்போவுமே இந்த மாணவிகளுக்கு, அதாவது பெண்களுக்கு, மாணவிகள்னு சொல்ல மாட்டேன், பெண்களுக்கு உண்டான நேரமின்மை அப்படின்னு எல்லாரும் சொல்கிறாங்க. நீங்கள் சொல்லிட்டீங்க எனக்கு நேரம் பத்தாது அப்படின்னு சொல்கிறாங்க. அது நேரம் பத்தாதுன்னு சொன்னீங்கன்னா அது என்னால் இப்போ அதை ஒத்துக்க முடியாது. என்ன காரணம்னாலே நம்ம என்ன நம்ம வந்து அதுக்காக ஒதுக்கிட்டோம்னா அந்த நேரம் நீங்கள் அதைத்தான் செலவு பண்ணுறீங்க. உதாரணத்துக்கு நீங்கள் வந்து உங்கள் ஃபோ மொபைலில் வந்து பார்க்குறீங்க. மொபைலை பார்க்காம உங்களால் இருக்க முடியாதுல்ல. உங்களால் காலையில் ஆகாரம் சாப்பிடாமல் இருக்க முடியாது. அதுபோல் இது ஒரு பழக்கத்தை ஏற்படுத்தி கொள்வது அவசியம். முதல் பழக்கம் நடை. நடை, வேகமான நடை. வேகமான நடைனா வந்து அஞ்சு கிலோமீட்டர் வேகத்தில், ஒரு ஹவருக்கு அஞ்சு கிலோமீட்டர் வேகத்தில் நடந்தால் போதும். ஒரு இருபது நிமிடம் அதுபோல் நடந்தீர்கள் என்றால் உங்களுக்கு கண்டிப்பாக வேர்வை வந்துவிடும். நான் அஷூரன்ஸ் தரேன். அஞ்சு கிலோமீட்டர் வேகத்தில் வேகமாக நடை பயிற்சி. இந்த நடைப்பயிற்சி செய்ய முடியாதவங்க, பிசிக்கலாக எந்த ஒர்க்கும் பண்ணாத இருக்கிறவங்க தான் நிறைய பேர் இருக்காங்க. நம்ம வந்து பெண்கள் எப்போவுமே அவங்களுக்கு உண்டான, பெண்களுக்கு உண்டான சமையல் வேலைகளும் இருக்கும். இருந்தாலும் அதை தாண்டி இதை முக்கியமாக செய்ய வேண்டும். அது சமையல் வேலைகளை ஆரம்பிக்கிறதுக்கு முன்னாலேயே இந்த வேலையை செஞ்சிடும்.
இருபது நிமிஷம்தான், கண்டிப்பாக வந்து உங்களால் முடியும். அதுக்கு டைம் அலாட் பண்ணி செஞ்சுருங்க. ஒரு காரணம் வந்து உடம்பு நலம் மட்டும் இல்லாமல், இந்த உடற்பயிற்சி உடல் நலத்துக்காக மட்டும் இல்லை, இந்த உடற்பயிற்சி உங்கள் மூளை வளர்ச்சிக்காகவும் உங்கள் அறிவுத்திறனை அதிகப்படுத்துவதற்காகவும். என்னென்னா சயின்ஸு சொல்லுது ரெண்டு பக்கம் மூளையும் தூண்டி விடப்படுகிறது அப்படின்னு சொல்கிறாங்க சயின்ஸில். நீங்கள் இருபது வருஷம் ஸ்வெட்டிங்கோட, அதாவது நடந்தீங்கன்னா உங்களுக்கு வேர்வை வரும் வரையில் நடந்தீர்கள் என்றால் கண்டிப்பாக இரண்டு பக்க மூளைகளும் தூண்டப்பட்டு செயல்திறனை அதிகப்படுத்தி உங்களை சுறுசுறுப்பாக வைத்திருக்கும் நாள் முழுவதும். நீங்கள் ஒரு ஒரு வாரம் செய்து பார் பாருங்கள், உங்களை நீங்களே உணர்வீர்கள். ரெண்டாவது ரொட்டீன் எப்பவுமே நான் குறிப்பாக மாணவிகளிடம் எதுதான் சொல்லிக்கிட்டு இருப்பேன். மாணவர்களாக இருந்தால் அது சொல்லது உண்டு. பட் மாணவிகளுக்கு கண்டிப்பாக என்னென்னா அவங்களுக்கு நிறைய வேறு வேலை இருக்குது. அதனால் வந்து அவங்க இதில் கவனம் செலுத்துவதே இல்லை. இரண்டாவதாக பிரணயமா. பிரணயமா பண்ணுறது வந்து மூச்சு பயிற்சி. நமக்கெல்லாம் வந்து ஒழுங்காக மூச்சு பயிற்சி பண்ணிக்கிட்டு இருந்திருந்தோம்னா இந்த கொரோனாவிலெல்லாம் வந்து ஒரு பெரிய நோயே கிடையாது நமக்கு. மூச்சு பயிற்சி பண்ணுவதால் என்ன நன்மை அப்படின்னா, மூச்சு பயிற்சி பிரணயமா வந்து பத்து நிமிஷம் உங்களுக்கு பயிற்சி செய்யணும். அந்த பயிற்சி வந்து எல்லாத்துக்கும் தெரியும். நம்ம திருமூலர் வந்து திரு திருமந்திரத்தில் ஏற்கனவே சொல்லியிருக்கார், ஏன் பிரணயமா பண்ணணும், யமனையே எட்டி உதைக்கலாங்கிறாரு பிரணயமா பண்ணீங்கன்னா. ஏற்றி இறக்கி இருகாலும் பூரிக்கும் காற்றை பிடிக்கும் கணக்கறிவாளர் இல்லை, காற்றை பிடிக்கும் கணக்கறிவாளருக்கு கூற்றை உதைக்கும் குறி அதுவாமேன்னு கடைசியாக கூற்றை உதைக்கும் குறின்னு சொல்கிறார். யமனையே எட்டி உதைக்கலாம்னு சொல்கிறார். அப்படின்னா அது எந்த அளவுக்கு உண்மையானது. இப்போ எல்லாம் சொல்லிட்டாங்க அது அது பிரணயமா அந்த காலத்தில் அவர் சொல்லிட்டு பாரு, அதனால என்ன நன்மை நிறைய பேர்த்துக்கு தெரியலை. என்னென்னா இப்போ scientific evidence we have created. முன்ன மாதிரி இல்லை. பிரணயமா பண்ணுறதுனால என்ன நடக்குது உடம்புல, எனி எனி ப எந்த உடம்பாக இருந்தாலும் அதில் இருக்கிற பயாலஜிக்கல் ரியாக்ஷன்ஸ் வந்து அதிகப்படுத்தி நம்மை உமிழ்நீரில் புற்றுநோய்க்கு எதிர்ப்பு கொடுக்கக்கூடிய நொதிகளை உருவாக்குவதற்கு இந்த பிரணயமா உதவி செய்வதாக ஏற்கனவே கண்டுபிடிப்புகள் இருக்கிறது. இன்னொன்று சொல்லணும்னா இந்த மெடிக்கல் ஃபீல்டில் ரொம்ப முக்கியத்துவம் வாய்ந்ததாக கருதப்படுகிறது. அமெரிக்காவில் South Carolina University medical university, South Carolina medical யூனிவர்சிட்டியில் இப்போ இந்த திருமூலரனுடைய ஆராய்ச்சிகளுக்காக ஒரு இருக்கை ஆரம்பிக்கிறாங்க.
அதுக்கு இந்த மெடிக்கல் யூனிவர்சிட்டியிலேருந்து பணம் பாதி பணம் கொடுக்குறாங்க. ஃபண்டிங் வந்து நம்ம வெளியிலிருந்து நிறையா பேர் அதுக்கு கான்ட்ரிபியூட்டு பண்ணிக்கிட்டு இருக்காங்க, என்னையும் சேர்த்து. இந்த திருமூலர் இருக்க ஏன் அங்கே போய் சவுத் கரோலினா மெடிக்கல் யூனிவர்சிட்டியில் அதுக்கு எப்படி பர்மிஷன் கொடுக்குறாங்கன்னா, because they have found all this thing already, they created scientific evidence. அதனுடைய நலன்கள் நோயாளிகளுக்கு உபயோகப்படுத்தி வெளிக்கொண்டு வந்திருக்காங்க. அதுதான் காரணம். அதனால தான் அங்கே போய் அந்த இருக்கை அமைக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்குது. ஸோ மூன்றாவதாக மெடிடேஷன். இந்த மெடிடேஷன்னு சொல்லும்போது நிறைய பேர் இங்கே வந்து கடவுளை கும்பிடுவர்களும் இருப்பார்கள், சாமி இல்லைன்னு சொல்லிக்கிட்டு இருக்கிறவங்களும் இருக்காங்க. நம்ம பெரியார் மாதிரி. அந்த காலத்தில் பெரியார் வந்து இப்போ கடவுளை கும்பிடுவன் முட்டாள்னு எல்லாம் மொத்தமாக சாடுனால அவர் பேரை நிறைய பேர்த்துக்கு பிடிக்காது. இதைத்தான் மாற்றி அவர் மூவாயிரம் வருஷத்துக்கு முன்னே அடைய திருமூலர் அவருடைய திருமந்திரத்தில் சொல்லியிருக்கிறார். அவர் அந்த காலத்திலேயே சிவன் கடவுள் அப்படி ஒருத்தர் இல்லை, ஏன்னா நம்ம நம்ம தான் கடவுள் அப்படின்னு மாதிரி சொல்லுவார் திருமூலர். ஆனால் இந்த மெடிடேஷனுக்கும் சாமி கும்பிட்றதுக்கும் சம்மந்தம் இல்லை. தயவுசெய்து மெடிடேஷன் வந்து சாமி கும்பிட்றதுன்னு நினச்சிக்காதீங்க. என்னென்னா இப்போது எவ்வளோ பேர் இருக்கீங்கன்னு தெரியாது, ஒரு ஐநூறு பேர் இந்த அரங்கத்தில் இருக்கீங்க. எங்கள் இந்த பக்கம் இருக்கிறவங்களையும் சேர்த்து நான் சொல்கிறேன். இந்த ஐநூறு பேரும் ஐநூறு விதமான சிந்தனை ஓட்டங்களை உங்கள் மனதில் கொண்டிருப்பீர்கள். இந்த மனதின் சிந்தனை ஓட்டத்தை தடுத்து நிறுத்துவது ஒரு பெரிய கடினமான வேலை, எல்லாத்துக்கும் உண்டு. உதாரணமாக சொல்லணுமா, ஆண்களுக்குன்னு ஒரு சயின்ஸில் சொல்கிறாங்க. ஆண்களுக்கு என்னென்னா, ஆண்கள் ஆறு வினாடிகள் எடுத்து வருவார். ஆறு செகண்டில் ஒரு விஷயத்தை அவங்களால கிரகிச்ச முடியும், அல்லது ஒரு விஷயத்தை மாற்றி யோசிச்சுக்கிட்டே இருப்பாங்க. அதே பெண்கள் வந்து மூணு செகண்டில் அதை மாற்றிடுவாங்க. மூணு செகண்டில் மாற்றி யோசிச்சுக்கிட்டே இருப்பாங்க. மூணு சிது விஷய மூணு செகண்டில் ஒரு விஷயத்தை கிரகிச்சு அதுக்கு தகுந்த மாதிரி அவங்களுடைய ரியாக்ஷன்ஸ் இருக்கும், ஆக்ட் இருக்கும். அதனால தான் எப்போவுமே பெண்களுக்கு மல்டி டாஸ்கிங் கேபபிலிட்டி உமன்னு சொல்லுவாங்க. ஸோ அந்த அதுக்கு காரணம் வந்து சயின்ஸ். உங்களுக்கு வந்து பெண்களுக்கு அது மாதிரி கடவுள் படைத்திருக்கிறார்கள். ஸோ அப்போ அந்த மெடிடேஷனுங்கிறது வந்து அதை தடுத்து நிறுத்த, அந்த சிந்தனை ஓட்டத்தை தடுத்து நிறுத்த வேண்டும். உங்களால் இப்போ வந்து நீங்கள் முதல்ல நான் சொல்கிறேன், முதல்ல ஒரு பத்து செகண்டு தடுத்து நிறுத்ததே பெரிய கஷ்டம். எந்த சிந்தனையும் இல்லாமல் அமைதியாக இருப்பது.
நீங்கள் அந்த அமைதியை இரண்டு நிமிடங்கள் உங்களால், ஒரு பத்து நிமிடம் மெடிடேஷன் சொல்கிறேன்னு வச்சுங்களேன், பத்து நிமிடத்தில் இரண்டு நிமிடங்கள் உங்களால் அமைதியாக இருக்க முடிந்தால் உங்களை வெல்வதற்கு யாராலும் முடியாது. என்னுடைய அஷூரன்ஸ் அதுக்கு உண்டு. இந்த மூணு கடமைகளை தினமும் தயவு செய்து மேற்கொள்ளுங்கள் என்று என்னுடைய வேண்டுகோளை வைத்திருக்கிறேன். முதலில் இருபது நிமிடம் நடைப்பயிற்சி, வேர்வை வரும் வரை. அதனால் வேகமாக நடக்கணும், அந்த அளவுக்கு குறைஞ்சது அஞ்சு கிலோமீட்டர் ஸ்பீடில் நடக்கணும். இரண்டாவது பிரணயமா மூச்சு பயிற்சி. நிறைய டெக்னாலஜியில் உங்களுக்கு நிறைய வந்து வீடியோஸ் எல்லாம் இருக்குது, நீங்கள்லாம் பார்த்து இது பண்ணிக்கலாம். மூன்றாவதாக மெடிடேஷன், தியானம் பண்ணுறது. தியானம் பண்ணுறது நான் சொன்ன மாதிரி கடவுளை தியானிப்பதில் அமைதியாக இருக்கணும். என்னென்னா கடவுளை நோக்கி தியானம் பண்ணினீர்கள் என்றால் உங்களை மனதை அதை நோக்கி மட்டும்தான் செலுத்தி கொண்டிருக்கிறீர்கள், அந்த பக்கம் வேறு பக்கம் போகாது. அதனால தான் கடவுளை வந்து ஒரு நம்ம முன்னோர்கள் கடவுளை முன்னிறுத்தி அதை செய்து கொண்டிருந்தார். ஏன்னா இப்போது நான் சொன்னேன், இப்போ க திருமூலர் அப்போவே கடவுள் இல்லைன்னு அவர் ஒரு அவர் ஒரு பாடல் சொல்லுவார், சீவன் என்ன சிவன் என்ன வேறில்லை, சீவனார் சிவனாரை அறிகிறார், சீவனார் சிவனாரை அறிந்த பின் சீவனார் சிவனாயிட்டிருப்பார் அப்படி. அதே மாதிரி கோயில் வந்து உடம்பு தான் கோயில் அப்படின்னு சொல்லி இன்னொரு பாடலில் சொல்லுவார். ஸோ அதனால் இந்த மூணு கடமைகளையும் தினமும் செய்து உங்களை வளப்படுத்தி கொண்டு உங்கள் மனதையும் திடப்படுத்தி கொண்டு நல்வாழ்வோடு இந்த கல்லூரிக்கும் பெருமை சேர்த்து எங்களை எல்லாம் மகிழ்ச்சி கடலில் ஆழ்த்துவீர்கள் என்று வேண்டிக் கொண்டு இந்த வாய்ப்பளித்தமைக்கு இந்த பல்கலைக்கழகத்தின் சாரி கல்லூரியின் தமிழ் டிரினிட்டி மகளிர் கல்லூரியின் நிர்வாகத்திற்கு நன்றி தெரிவித்து விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம்.
தன் இடையறாத பணிகளுக்கு இடையேயும் நம் கல்லூரி மீது கொண்ட உன்னத அன்பால் வருகை புரிந்து உடற்பயிற்சியும் நடைப்பயிற்சியும் உடலையும் மனதையும் வளப்படுத்தும் யோக பயிற்சியின் வழி மனதை ஒருநிலைப்படுத்தி திருமூலரை சான்று காட்டி சிறப்பானதொரு வாழ்த்துரை வழங்கிய ஐயா அவர்களுக்கு எங்கள் சிரம் தாழ்ந்த நன்றியை உரித்தாக்குகின்றோம். நன்றி ஐயா.